எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தடைகள் தடங்கல்கள் ஏற்படுவது இயல்பு. அந்த தடைகளை உடனடியாக கவனத்திற்கு கொண்டு வந்து அதை சரி செய்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கின்றது. உறவுக்கு கை கொடுப்பவர்கள், உரிமைக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வரும் துணை முதலமைச்சர் அவர்களும் அதிலிருந்து என்னாலும் பின்வாங்க மாட்டார்கள்.
தமிழை தப்பு தப்பாக துண்டுச்சீட்டில் பார்த்து வாசிக்கிற ஒரு முதலமைச்சர். என்ன பாருங்க, இமயமலைக்கு போறாரு. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்னு தமிழ்நாட்டில் பாரதி ஒன்னும் ஒரு புலவன் பாடியிருக்கான்னு தப்பு தப்பா துண்டுச்சீட்டு பார்க்காம மனப்பாடமா சொல்றாரு பாரத பிரதமர் இமயமலையில பாரதியாருடைய பாடல்களை. தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் சொல்லிடுவீங்களா பாரதியார் பாட்டை? நாலு வரி சொல்லிடுவியா நீ? ரெண்டு வரி திருக்குறளை சொல்லுவியா நீ? முடியாது. ஏன்? உனக்கு தமிழ் மேல அன்பு இருந்தா தானே வரும், தமிழ் மேல பற்று இருந்தா தானே இதெல்லாம் வரும். பேரே தமிழ்ல வச்சுக்கிறது இல்லைங்கிற, பேரே தமிழ்ல வச்சுக்கிறது எல்லாமே சமஸ்கிருதம் தான். உதயசூரியன்கிறது சமஸ்கிருத வார்த்தை, சுயமரியாதைன்றது சமஸ்கிருத வார்த்தை, கருணாநிதின்றது சமஸ்கிருத வார்த்தை, ஸ்டாலின்றது ரஷ்ய மொழி வார்த்தை, உதயநிதின்றது சமஸ்கிருத வார்த்தை. என்ன என்ன தமிழ்ல பேர் வச்சுக்கீங்க? திராவிடம்ன்றதே சமஸ்கிருத வார்த்தை தான். பிஜேபிக்கு வாங்க, தமிழிசைன்றது தமிழ் வார்த்தை, முருகன்கிறது தமிழ் வார்த்தை, எங்க தலைவர் அண்ணாமலைன்றது தமிழ் வார்த்தை, சண்முகம்ன்றது தமிழ் வார்த்தை, தமிழ் வார்த்தை. எல்லாம் தமிழ்ல பேர் வச்சுக்கிறது பிஜேபி தான். தான் தென்காசின்னு ஊர் வச்சிருப்பான், சிவகாசின்னு ஊர் வச்சிருப்பான், காசி, காசியம்மா, காசியப்பன், காசி ஆண்டின்னு பேர் வச்சிருப்பான். காசியை கொண்டாடுகிற தமிழ்நாடு நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழை கொண்டாடுகிற காசி உருவாக்கி அமைச்சாரு. இத்தனை வருஷமா தமிழை கொண்டாடுறான்டா, நீ கொண்டாடு காசிய. காசியில தமிழனை கூட்டிட்டு வா. தமிழர் உணவு, தமிழர் பண்பாடு, தமிழர் உடைகள், தமிழர் மருந்து, தமிழர் இசை, தமிழர் நடனம், தமிழர் தலைவர்கள், தமிழர் தொழில் முனைவோர்கள், தமிழர்களுடைய கைவினை பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து எக்ஸிபிட் பண்ண தமிழ்நாட்டில இருந்து. அவனுக்கு ஹிந்தி தான் தெரியும், தமிழ் ஒரு வார்த்தை கூட தெரியாது. ஆனாலும் கூட்டம் கூட்டமா தினசரி வந்து தமிழ் சங்கத்தை பார்த்தான். இதுதானே தமிழ்நாட்டுக்கு பெருமை. வீடு பாருங்க, இத்தனை வீடு எங்கெங்க பார்த்தோம், இத்தனை வீடு எங்க பார்த்தோம்? மதுரை பக்கத்துல உசிலம்பட்டியில ஒரு பாட்டி சொல்லுது, எங்க ஊர்ல நிறைய மோடி ஐயா வீடு கொடுத்துட்டாங்க, அவ்வளவு வீடு வந்துருச்சு, இலவச வீடு. ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு பெண்கள் பேர்ல இலவச வீடு. முன்னால இலவச வீடு யார் பேர் வேணாலும் கொடுப்பாங்க. மோடி ஐயா பிரதமராக வந்ததுக்கு அப்புறம் யார் பேர் வேணாலும் கொடுக்க மாட்டேன், அந்த வீட்டில் அந்த அக்கா பேர்ல தான் கொடுப்பேன், பெண்ணின் பேர்ல தான் வீடு. அப்படி கொடுத்துட்டு இருக்காரு. பெண்களுக்கு மேல பெண்களுக்கான பொருளாதார சுதந்திரம் வேணும். அந்த உசிலம்பட்டி அக்கா சொன்னாங்க, எங்க ஊர்ல பணக்கார வீடெல்லாம் மாடி வீடா இருக்குங்க, ஏழைங்க வீடெல்லாம் மோடி வீடா இருக்குங்கன்னு சொன்னாங்க. ஏழைங்க வீடெல்லாம் மோடி வீடாக இருக்கிறது.
வீட்டுக்கு வீட்டுக்கு கேஸ் சிலிண்டரு. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் யுத்தம் வந்ததுனால கேஸ் விலை கூடி போச்சு. இது திமுக காரங்க நல்லா தெரியும். கச்சா எண்ணெயும் சமையல் எரிவாயும் சர்வதேச சந்தை, அது இந்திய சந்தை இல்லை. இந்திய சந்தைனா தான் நாம கட்டுப்படுத்த முடியும். சர்வதேச சந்தை, அங்கே ரெண்டு நாட்டுக்கு யுத்தம் வந்து அவன் உக்கிரமா போரிட்டுக்கிட்டு இப்பக்குள்ள போற நிறுத்தாதனால அவன் கச்ச சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயும் விலையை கூட்டிட்டான், சமையல் எரிவாயு விலையை கூட்டிட்டான். அதனால நம்ம ஊர்ல வர்ற கேஸ் சிலிண்டர் விலை கூடத்தான் இருக்கும். இது ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா குறையும், கொஞ்சம் கொஞ்சமா மானியம் கூடும். இந்த புரிதல் வந்து அவனுக்கு இருக்கு. ஏன் நீ தான் தேர்தல் அறிக்கையில திமுக சொன்னீங்க, நாங்க வந்தா கேஸ் சிலிண்டருக்கு எவ்வளவு கொடுப்போம்னா மானியம் பத்து ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா மானியம் இப்ப கொடு, நூறு ரூபா கொடு. அப்படி எங்கு பார்த்தாலும் ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டு. மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். பாவம் பொம்மை பிரதமர், வாய் பேச முடியாத ஊமை. அவருக்கு தாய்மொழி பஞ்சாபி தான், ஆனாலும் வாயை திறக்க மாட்டார். சோனியா காந்தி அம்மையார் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே திருப்பி சொல்வார். இந்த நாட்டில் கை நிறைய பணப்பொட்டியை வைத்துக் கொண்டு யார் வீட்டு கதவையும் எத்தனை மணிக்கும் தட்டலாம் என்பதுதான் காங்கிரஸ் திமுக ஆட்சியில் நடக்கும் போது வந்த நிலை. வெளிநாடுகள்லாம் இந்தியாவை பத்தி என்ன ஒரு பிம்பம்? இந்திய அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் ரொம்ப விரைவாக விலையாயிருவாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரேட் இருக்கு. எவ்வளவு பணம் இருந்தா வச்சுக்கோ அப்படின்னா ராத்திரி ஒரு மணி நேரம் கூட கதவு திறக்கும், உனக்கு என்ன வேணும் இந்தா கையெழுத்து வாங்கிக்க. இது ஆட்சி. விலைக்கு வாங்கக்கூடியவர்கள் இந்திய ஆட்சியாளர்கள், விலை போகக்கூடியவர்கள் இந்திய அரசியல்வாதிகள். பணத்தை வைத்துக் கொண்டு எவன்கிட்டையும் போய் விலைக்கு பேசலாம், நடத்தி காட்டலாம். ஒருத்தன் நான் நேர்மையானவன் பணம் வாங்க மாட்டேன்னு காங்கிரஸ்காரனோ திமுக காரனோ சொன்னா என்ன அர்த்தம்? ஐயாயிரம் கொடுக்கிறேன் நான் நேர்மையானவன், பத்தாயிரம் கொடுன்னு அர்த்தம். அப்பதான் அவருடைய நே நேர்மை என்னன்னு தெரியும். ரேட்டு கூட கேட்கிறான்னு அர்த்தம். அது வரைக்கும் நேர்மையா நடிப்பான்.
டாஸ்மாக் ஊழல் குறித்து அமலாக்கத்துறையினுடைய அறிக்கை வந்தவுடனேயே தமிழக முதலமைச்சரும் தமிழக அரசும் மிகப்பெரிய பதற்றத்திற்கு உள்ளானார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா இடி இதே ப்ரொசீஜர் தான் செந்தில் பாலாஜியை விசாரிக்கும் பொழுதும் சரி, அது ஏவா வேலுவா இருந்தாலும் யாரா இருந்தாலும். ஆனால் திடீர்னு டாஸ்மாக்கில் மாத்திரம் ஏன் பதறணும்? எதுக்காக தமிழக அரசு தரப்பில் டாஸ்மாக் தரப்பில் இந்த விசாரணையே சட்டவிரோதமானது? அமலாக்கத்துறைக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதை விட இதில் வேடிக்கை என்னன்னா, அது எப்படி ஒரு கவர்மெண்ட்டு சீஃப் செக்ரட்டரி, செக்ரட்டரி, டாஸ்மாகுடைய மேனேஜிங் டைரக்டர், இவங்க எல்லாரும் சட்ட புரிதல் அவங்களுக்கெல்லாம் இருக்கும்னு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு முன்னாடியே அறிவிக்காம ரைடு பண்ணாங்கன்னு. இது என்ன சினிமா இல்லையா? இந்த வில்லனை பிடிக்கிறதுக்கு இந்த ஹீரோ அடா சத்தம் போட்டுட்டே போறது மாதிரி இவங்க திருடனை பிடிக்கணும்னா சொல்லாம தான் போகணும். ஆனா அரசாங்க நீதிமன்றத்தில் புகார் என்ன வந்து எங்களுக்கு அறிவிக்காமல் இவங்க வந்து ரைடுக்கு வந்தாங்க. ஆனால் அமலாக்கத்துறை அவர்களிடம் இருக்கின்ற தரவுகளின் தகவல்களின் அடிப்படையில் அந்த ரைடு நடத்தப்பட்டது. இவங்களால் அதிகபட்சம் ரெண்டு மாதம் டிலே பண்ண முடிஞ்சது. ஏனென்றால் அப்போ இருந்த ரெண்டு நீதிபதிகள் அவர்களை இந்த கேஸ்லேருந்து விலக்கி கொண்டார்கள். பிறகு இரண்டு நீதிபதிகள் நியமிக்கப்பட்டு உயர் நீதிமன்றம் இந்த டாஸ்மாகினுடைய எதிராக ஈடி எடுத்த நடவடிக்கைகள் முறையா இருக்கு, சட்டப்படி இருக்குன்னு தீர்ப்பு கொடுத்து இடி அதனுடைய விசாரணையை தொடரலாம்னு. இப்போ கடந்த மூன்று நாட்களாக வந்து கொண்டிருக்கின்ற தகவல்கள், டாஸ்மாகனுடைய எம்டி விசாகன், இப்போ அதனுடைய துணை பொது மேலாளர் ஜோதி சங்கரா ஜோதி சங்கர், சுமன் இவர்களெல்லாம் விசாரிக்கப்பட்டு அதிலிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் ரித்தீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரா, ஆமாம், ஒரு ஆகாஷ் பாகிஸ்தானை நொறுக்கிட்டு இருக்கு, இன்னொரு ஆகாஷ் அறிவாலயத்தை நொறுக்கிட்டு இருக்கு. இந்த ஆகாஷ் பாஸ்கர், ரித்தீஷ் ரெண்டு பேரும் தலைமறைவாக இருப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கிறாங்க, லண்டனுக்கு போயிட்டாங்கிறாங்க. எங்க போனா என்ன, உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான். ஆனால் இதுல முதல் முதல்ல ஆயிரம் கோடிக்கான ஊழல் நடந்திருக்குன்னு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய அறிக்கை வந்த சமயத்திலே சொன்னேன்னா, இந்த விசாரணை தமிழகத்தின் சிசோடியாவை நோக்கி செல்லுகிறது.
ஏனென்றால் இந்த ஆகாஷ் யாரு? கருணாநிதி குடும்பத்தில் பொண்ணு எடுத்திருக்கிறவர். அதே சமயம் மகேஷ் பொய்யாமொழிக்கு உறவினர். நீங்க பார்த்தா கடந்த ஒரு மூணு நாலு மாசமாவே இவங்க இதுக்கான எதிர்க்கிறதுக்கான ஐடியாலஜிக்கல் பிரிட்டென்ஷன்ஸ் ஒரு நாலு மாசமாவே பண்றாங்க. என்னவோ மும்மொழி கொள்கைங்கிறது தமிழ் மொழிக்கு விரோதமானது. வெக்கமே இல்லாம உங்க வீட்டிலேயே சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறீங்க, சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூல். ஆனா கொஞ்சம் கூட இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு வெக்கம், மான, ஈச, ரோஷம் எதுவும் கிடையாது. ஆனா நீங்க நடத்துறீங்க. ஆனா ஏதோ தமிழ் மொழிக்கு எதிராக மத்திய அரசு செயல்படுகிறதுன்னு எல்லாம் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதியும் மகேஷ் பொய்யாமொழியும் நாலு மாசமா நாடகம் போட்டதுக்கு காரணமே இவர்களுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு, தங்கள் குடும்பமே இந்த டாஸ்மாக் ஊழல்ல ஈடுபட்டிருக்கு, முதல் குடும்பம் திமுகவின் முதல் குடும்பத்தின் கதவு தட்டப்படுகிறது அப்படிங்கிறதுனால மகேஷ் பொய்யாமொழியின் உறவினர்கள் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்கிறது நமக்கு தெரியுமோ தெரியாதோ அவங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா திருடினவனுக்கு தெரியுமில்ல, நம்ம அப்புறம் கண்டுபிடிக்கிறது போலீஸ் வச்சு கண்டுபிடிக்கணும். ஆனா திருடினவனுக்கு தான் தான் திருடினேன்னு தெரியுமில்ல. அதனாலதான் இந்த மூணு பேரும் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதியும், ரொம்ப நாளாக உதயநிதி சத்தத்துக்கு காணல, அது அப்புறம் பார்ப்போம். அந்த மகேஷ் பொய்யாமொழியும் இதில் ஏதோ மத்திய அரசாங்கத்தோடு கொள்கை ரீதியாக ஏதோ யுத்தம் இருப்பது போல் இவர்கள் நாடகம் ஆடினார்கள். விரைவில் தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பம் வந்து பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தமானது ஏற்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நமக்கெல்லாம் தெரியும், ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பஹல்காவில் பாகிஸ்தான் இன்ஸ்பயர்டு டெரரிஸ்ட் மூலமாக மிகப்பெரிய தாக்குதல் நடந்தது. அதுவும் சுற்றுலாத்துறையை டார்கெட் பண்ணியிருக்கிறதுக்கு காரணமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி அரசியல் சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது முப்பத்தஞ்சு ஏ இது அப்ரகேட் பண்ணினதுக்கு பிறகு பாகிஸ்தானில் அமைதி இருந்தது, அதனுடைய பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருந்தது, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது. அந்த வேலை வாய்ப்பு ப்ரொவைடு பண்ற மேஜர் செக்டார் டூரிசம். அதனால பொருளாதார ரீதியாக we are better ஆஃப்னு காஷ்மீர் இளைஞர்கள் உணர்ந்து அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தும் பொழுது பெஹல்காவில் ஒரு சுற்றுலா மையத்தில் தாக்குதல் நடத்தினார்கள்.